நேற்று இரவு பதினோரு மணிக்கெல்லாம் கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னாடி, அதாவது ஏர்போர்ட் பின்னால், பத்தொன்பது வயது முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு பெண் அவருடைய நண்பரோட வந்து காரில் இருக்கும்போது மூன்று பேர் வந்திருக்கிறாங்க. மூன்று பேருக்கும் போதையிலே வந்திருக்கிறாங்க. கத்தியால் கண்ணாடியை உடைச்சிருக்காங்க. அது பிறகு அந்த கூட இருந்த ஆண் நண்பரை தலையில் அடித்து அவரை காயப்படுத்தி மயக்க நிலையில் போட்டுட்டு மூன்று பேர் அந்த பெண்ணை இழுத்து சென்று பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க. அதன் பிறகு அந்த பெண் சொல்லதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கு, எங்களுக்கு நாக்கு கூட கூசுது. ஆடை இல்லாமல் அந்த பெண் தனியாக வந்திருக்கிறார். பிறகு அந்த மயக்கம் தெளிந்த உடனே அந்த அடிபட்ட நபர் காவல்துறை ஃபோன் பண்ண உடனே அவர் வந்து இவர்களை எடுத்து பிறகு அந்த பெண்ணையும் தேடி பார்த்து, ஆடை இல்லாமல் இருந்த அந்த பெண்ணை தேடி பார்த்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கின்ற ஒரு கொடூர சம்பவம் இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே இந்த ஆட்சி எவ்வளவு தூரம் மோசமான முறையில் காவல்துறை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டுகிறது. நாங்களாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலேயே ஒரு பாதுகாப்பான நகரம், நாகரிகமான நகரம் coimbatore அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த coimbatore ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் அரங்கேறி இருப்பது என்பது இன்னைக்கு எல்லா பெற்றோர்களையும் கண்கலங்க வைக்கிறது, மனம் பத பதபத வைக்கிறது. இதற்கு யார் காரணம்? இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, இது பெண்களுக்காக எதிரான பாலியல் மாடல் ஆட்சி அப்படின்னு தான் சொல்லணும். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு பாலியல் மாடல் ஆட்சின்னு தான் சொல்லணும். இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஒரு சம்பவம் நடந்தது. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டத்தில் தாதன்குளங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு பெண்ணை கற்பழித்து கொலை செய்யப்பட்டார். அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த நமது முதலமைச்சர், அன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த இன்றைய முதலமைச்சர் உடனடியாக அவருடைய தங்கையை மதிப்புக்குரிய கனிமொழி அவர்களை அழைத்துட்டு போய் அங்கு மிகப்பெரிய போராட்டமே நடத்தி காட்டினார்கள். கரூரில் நடந்த நாற்பத்தி ஓரு பேர் படுகொலை அப்படிதான் சொல்லணும். அதற்கு இரவோடு இரவாக வந்த நமது முதலமைச்சர் நேற்று நடந்த சம்பவம் ஒரு சாதாரண சம்பவமாக யாரும் நினைத்து விடக்கூடாது. ஆனால் இன்று வரையிலும் மதிப்புக்குரிய கனிமொழி அவர்கள் எந்த இதுவும் பேசியிருக்காரா என்று சொன்னால் எனக்கு தெரியவில்லை, நீங்கள் தான் கேட்கணும். முதலமைச்சரும் இதுவரைக்கும் எந்த விதமான அறிக்கையும் இதுவரைக்கும் தந்திருக்காரான்னு சொன்னால் அதை பத்திரிகையாளர் ஊடக பிரிவு நீங்கள் தான் அதை பற்றி கேட்கணும். இதுக்கெல்லாம் அடிப்படையாக காரணமாக இருக்கக்கூடியது கோயம்புத்தூரில் வந்து நமது மதிப்புக்குரிய அகில இந்திய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் அவர்களும் திரு முருகானந்தம் அவர்களும் சொன்னார்கள், கோயம்புத்தூரிலே கஞ்சா போதைப் பொருள் அதிகமாக இருக்கிறது, பெத்து பெத்தா மெத்தா மெத்துப்பட்டை அதிகமாக இருக்கிறது.
மெதுப்பட்டேன்.
ஆனால் ஒரு காவல்துறை அதிகாரியே சொல்லியிருக்கார், இதை வெளியே சொன்னால் என்னுடைய உயிருக்கே ஆபத்து வரும்னு ஒரு காவல்துறை அதிகாரி, கோயம்புத்தூரில் ஒரு நல்ல அதிகாரி சொல்றார். அவ்வளோ நார்காட்டிக் போஸ்டிங் வாங்குவதற்கே இருபத்தஞ்சு லட்சம் முப்பது லட்சம் ரூபா கொடுத்து கோயம்புத்தூருக்கு வர்றது மாதிரி காவல்துறை டிரான்ஸ்ஃபருக்கு அவ்வளோ பணம் கொடுக்குறாங்க. காரணம், கஞ்சா இந்த போதைப் பொருளுடைய தலைநகரமாக, இரண்டாவது தலைநகரமாக கோயம்புத்தூர் விளங்கி கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அறுபது சதவீதம் பெண்களுக்கு எதிரான குற்றம். இதுவரையிலும் மே மே மாதம் அஞ்சாம் தேதி இருபத்தி ஐந்தாவது வருடம் மே மாதம் வரைக்கும் பதினெட்டாயிரத்தி இருநூறு பாலியல் பலாத்காரங்கள் இந்த ஆட்சியில் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு பெயர் தான் திராவிட மாடல் ஆட்சி. பதினெட்டாயிரத்தி இருநூறு ஆறாயிரம் கொலை குற்றங்கள் நடந்திருக்கிறது. முப்பத்தோரு லாக்அப் டெத் மரணங்கள் நடந்திருக்கிறது. குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள் பதினைந்து சதவீதம் அதிகமாயிருக்கிறது. போக்சோ குற்றங்கள் ஐம்பது சதவீதம் அதிகமாயிருக்கிறது. ஆனால் தொழில்துறையில் வெள்ளை அறிக்கை கேட்டால் விடமாட்டார்கள், வெறும் பேப்பரை தான் காட்டுவாங்க தொழில்துறை மந்திரி. நான் உண்மையிலே இன்றைக்கு கேட்கிறேன் நமது முதலமைச்சரை பார்த்து, நான் சொன்னது இதெல்லாம் சரியா இல்லை தவறா என்பதை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் விளக்கம் தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பி படிக்க வைக்க முடியவில்லை, வேலைக்கு போய் பெண்கள் திரும்ப முடியவில்லை, இரவு நேரங்களில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதையெல்லாம் திராவிட மாடல் ஆட்சி தான் பதில் சொல்ல வேண்டும். நான் சொன்னது தவறா, இவ்வளவு புள்ளி விவரங்கள் தவறா இல்லையா என்பதை அவர்கள் முதலமைச்சர் விளக்க வேண்டும். இதனை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய மகளிர் அணி தலைவி மதிப்புக்குரிய சீனிவாசன் வானதி சீனிவாசன் அவர்கள் இன்று மாலை கோயம்புத்தூரில் மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை, பெண்களுக்கு எதிரான இந்த குற்றங்களை கண்டிக்கிற ஆர்ப்பாட்டத்தை அவருடைய தலைமையிலே நடத்த இருக்கிறார்கள். நாளை மறுதினம் தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய கட்சி மாவட்டங்களுடைய தலைநகரில் இதனை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தப் போகிறோம். பாரதிய ஜனதா கட்சி என்றைக்கும் பெண்களுக்கு ஆதரவா, எல்லா விஷயங்களிலும் நாங்கள் தொடர்ந்து பெண்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஆதரவாக இருப்போம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறோம்.
போலீஸ் நடவடிக்கை எப்படி இருக்கு சார்? இப்போ காலையிலேருந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க எடுத்திருக்க நடவடிக்கைகள் எப்படி பாக்குறீங்க?
போலீஸ் எந்தவித நடவடிக்கையும் இதுவரைக்கும் எடுக்கலை. ஆனால் ஒரு போலீஸ் சார்பாக ஒரு வீடியோ வந்திருக்கு. அந்த வீடியோவில் என்னென்னா அந்த இடத்த அப்படியே வீடியோ எடுத்திருக்காங்க. வீடியோ எடுத்து கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னால் உள்ள நடந்த சம்பவம், கார் நின்று இருந்த இடம், கண்ணாடி உடைந்த இடத்தையும் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு முள் இதில் மேலே அந்த பெண்ணுடைய ஆடை அப்படியே கிடக்கிறது. இதையும் எடுத்து காட்டிட்டு காவல்துறை ஒன்றா சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இனிமேல் பெற்றோர்கள் தயவு செய்து பெண்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும், பெற்றோர்கள் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு அறிவுரையை மட்டும் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு ஜிஹெச்சில் நிறைய போலீஸ் பாதுகாப்பு போட்டிருக்காங்க, யாருக்கும் அங்கே அனுமதி இல்லை. ஆனால் கேட்டால் சிறு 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 மைனர் இன்ஜுரி தான் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஆஸ்பத்திரியில் கேட்டபோது மைனர் இன்ஜுரி தான் சொல்கிறாங்க.
ஏழு தனிப்படைகள் அமைச்சிருக்கிறது இப்ப தகவல் வந்திருக்கு. ஏழு தனிப்படைகள் இப்ப அமைச்சிருக்கு.
இப்போ அனுப்பியிருக்காங்களா?
ஆமா, அமைக்கப்பட்டதா தகவல் வந்திருக்கு போலீஸ் தகவல்.
ஏழு அமைக்கப்பட்டிருக்கு. தனிப்படை அமைக்கிறது வந்து பெரிய விஷயம் இல்லை, அதை கண்டுபிடிக்கணும் ஒன்று. இதே மாதிரி சம்பவங்கள் நடைபெறாமல் பாதுகாக்க வேண்டியதுதான் காவல்துறையுடைய கடமை. இதே மாதிரி இங்கே கோயம்புத்தூர்ல ஒரு ஏழு தனிப்படை அமைச்சு இந்த போதைப் பொருளுக்கு அவங்க கட்டுப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாலும் அதுவும் இன்னும் வர வரவேற்கலாம், அப்படி செஞ்சிருக்கணும். போதைப் பொருள் இல்லாத ஒரு coimbatore அப்படிங்கிற மாதிரி சொல்லணும். இன்னொன்று, அதே இடத்துல தான் ஒரு போலீஸ்காரங்களும் வெட்டப்பட்டிருக்காங்க. அதே இடத்துல தான் போலீஸ்காரங்க வெட்டப்பட்டிருக்காங்க. உடுமலைப்பேட்டையில் போலீஸ்காரன் போலீஸ் நிலையத்தில் வெட்டப்பட்டிருக்காங்க. இன்னொரு காவல் நிலையத்தில் ஒரு பாதிக்கப்பட்ட அண்ணனுக்கு பதிலாக ஒரு தங்கை போய் அவங்க போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போயாச்சுன்னா இவங்க ஜாதியில் ஜாதி ரீதியாக அந்த பெண்ணை இன்சல்ட் பண்ணி வெளியே அனுப்புறாங்க. இந்த மாதிரி சம்பவம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடக்க முடியும்னு நினைக்கிறேன். பெண்களை இப்படி அவமதிக்கிற ஒரு திராவிட மாடல் ஆட்சியாக தான் இன்னைக்கு இருக்கு. முதலமைச்சர் அதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு, என்ன விளக்கம் சொல்ல போறாருன்னு தெரியல.
அண்ணா, இப்போ அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், இப்போ கோவை மாணவி விவகாரம் எப்படி பாக்குறீங்க?
இது இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு ஒரு ஃபெயிலூர் மாடல். இது அது திமுகவினரே செஞ்சிருக்காங்க. ஆளுங்கட்சியை சேர்ந்தவரே சார், இன்னைக்கு சொல்லக்கூடிய சார் வேற, அன்னைக்கு சொல்லக்கூடிய சார் வேற. அந்த சார் யாருங்கிறதா கேள்வியா இருக்கு. ஆனா அது திமுகவினரே செஞ்சிருக்காங்க. பட் இங்க இங்க பாத்தீங்கன்னா இங்க பொதுமக்களுக்கு என்ன, coimbatore தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே கொங்கு மண்டலத்தில் தான் இன்னைக்கு நாகரிகமான ஒரு ஊர், ஒரு பழமையான எல்லாரையும் மதிக்கின்ற, எல்லோரும் ஒழுங்கா ஒரு நாகரிகமாக பேசுகின்ற ஊர் அப்படின்னா அது coimbatore தான் சொல்லுவோம். ஆனால் அந்த கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்போது தான் மிகப்பெரிய வருத்தமும் வேதனையுமா இருக்கு.
சார், இப்போ கோவை மாவட்டத்துல பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த இளைஞர்கள் இங்க தங்கி படிக்கிறாங்க, காலேஜ், ஐடி கம்பெனிஸ்ல ஒர்க் பண்றாங்க. இப்போ இப்போ காவல்துறையே ஒரு பக்கம் நடவடிக்கை எடுக்குது. இப்ப வந்து நாற்க இந்த கஞ்சா போதை பழக்கங்கள் அதிகமா இருக்கும்போது இளம் சமுதாயத்தினருக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரைகள் என்ன? ஏன்னா ஒரு ஒரு ரூமுங்கும் போது ஒருத்தர் தனியா இருக்க போறது இல்லை, எல்லாமே ஒரு குழு குழுவா தான் இருக்கிறாங்க. சோ இளம் தலைமுறையினருக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரை என்ன?
பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக இளைஞர்கள், மாணவர்கள், வருங்கால இந்தியாவை உருவாக்கக்கூடிய சிற்பிகளாக இருக்கக்கூடிய மாணவர்கள், இந்தியாவை மட்டுமல்ல இந்தியாவின் பெருமையும் காப்பாற்றக்கூடிய மாணவர்கள் இது மாதிரியான போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக கூடாது. அதே நேரத்தில் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளையும் நல்ல முறையில் அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையும் கூர்ந்து கவனித்து தங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து.
பெரும்பாலான குற்றச்சம்பவங்கள் கோவை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் இரவு நேரங்கள் அதிகமா நடக்குது. இப்ப அந்த நைட் பேட்ரோலிங் பொறுத்த வரைக்கும் அதை பத்தி உங்களுடைய கருத்து ஏதாவது இருக்கா?
அதாவது இப்போ நான் சொன்ன இடத்துல தான் கவர்மெண்ட் பாலிடிக் பின்னால் தான் நான் போய் பார்த்தோம். அதில் பூரா மண்ணெல்லாம் குமிச்சு கிடக்கு, எல்லா குப்பைகளும் அங்கே தான் கிடக்குது. இரவு நேரங்களில் நிறைய வண்டிகள் அங்கே தான் வந்து நிற்கிது. அந்த மாதிரி இடங்கள்ல ஏன் போலீஸ் பாதுகாப்பு இல்லை? அந்த மாதிரி இடங்களை கவனிக்கலை, அங்கே ஒரு கேமரா கூட மாட்டல. காவல்துறையை சேர்ந்தவர்கள் அது மாதிரி நடவடிக்கை எடுத்திருந்தால் இந்த மாதிரி சம்பவங்கள், இதே மாதிரி இடங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய.
சார், குறிப்பிட்ட மாதிரியே குறிப்பிட்ட மாதிரியே சம்பவம் வந்து பயன்படுது.
ஏன்னா அந்த இடத்த சுற்றில கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மீட்டருக்கே சிசிடிவி இல்லை அப்படின்றாங்க.
எப்படிங்க?
கிட்டத்தட்ட அந்த ஐநூறு மீட்டர் சுற்றளவுல எங்கேயுமே சிசிடிவி இல்ல. சிசிடிவி இருந்தா இந்நேரம் அக்யூஸ்டா கண்டுபிடிச்சிருப்போன்றத ஒரு தகவல்.
சிசிடிவி மட்டும் இல்லைங்க, அந்த இடங்கள்ல போலீஸ் ஏன் காவல் பெட்ரோல் ஏன் போகலை, ரோந்து இல்லை, அந்த இடத்துல போலீஸ் வரலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தானே தவறுகள் அங்கே நடக்குது.
சார், அங்க பல நூறு ஏக்கரா வந்து மத்திய மாநில அரசுகளோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. ஆனா சும்மா போட்டு வச்சுக்கிறாங்க. அதை வந்து மத்திய மாநில அரசு கையை பொறுத்தவரைக்கும் ஏதாவது நீங்க வலியுறுத்துவீங்களா சார்?
அதாவது மத்திய மாநில அரசு அந்த இடத்தை எடுத்து வேறு என்ன இதுக்கு பயன்படுத்துங்கிற நோக்கங்கிறது வேறு. தமிழக காவல்துறை என்ன பண்ணுகிறது? நீங்க இரவு நேரங்களில் ரோந்து போக வேண்டியது காவல்துறையுடைய கடமை. அதை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிற முதலமைச்சர் ஏன் அதை கண்டுகொள்ளவில்லை? எதிர்கட்சியா இருக்கும்போது போராட்டம் நடத்துகிறீர்கள், ஆர்ப்பாட்டம் நடத்துகிறீர்கள். ஆளுங்கட்சி உங்களுடைய ஆட்சியில் இப்படி நடக்கும்போது தான் ஏன் செய்யல? இந்த ஐந்தாண்டு காலத்தில் நீங்கள் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? உங்களுடைய மகன் துணை முதலமைச்சராக வருவதற்கு எவ்வளவு முயற்சி பண்றீங்க? உங்களோடு முதல்வர், உங்கள் ஊரில் முதல்வர், இப்படியெல்லாம் திட்டங்களுக்கு ஸ்கூலை லீவ் விட்டுட்டு அதற்கான முயற்சி பண்றீங்க. பள்ளிக்கூடங்களில் பிள்ளைகள் படிக்கிற ஸ்கூலை லீவ் விட்டுட்டு அங்கே போய் உங்களோட முதல்வர், முதல்வர் திட்டம் இதெல்லாம் சொல்றீங்க. நீங்க ஏன் இதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல? காவல்துறை ஏன் உங்களை கட்டுப்பாட்டில் வைக்கலங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
அப்பா என கூறிக்கொள்ளும் முதல்வர் தந்தையாக இதில் என்ன செய்யணும்?
காவல்துறையை கையில் எடுத்து காவல்துறையை முறையாக பயன்படுத்தி சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய கடமையாக இருக்கும்.
இது போன்ற நபர்கள் மேல வழக்கமா வழக்கு பதிவு, பாத்ரூம்ல ஒழிப்பு போன்ற சம்பவங்கள் நடக்குது. அதை தாண்டி என்ன ஆக்ஷன் எடுக்கணும்? நீங்க ரிப்பீட்டடா நடந்துட்டு தானே இருக்கு. என்னதான் ஆக்ஷன் எடுக்கணும்? என்ன சொல்யூஷன் நீங்க வந்து சஜஸ்ட் பண்றீங்க?
இல்லை, இவங்களெல்லாம் உடனடியாக கண்டுபிடிச்சு குண்டாசில் போடணும். உரிய தண்டனை வந்து எல்லாருக்குமே இதுக்கு ஒரு சட்டம், இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு சட்டம் மாற்றி இது பண்ற மாதிரி இவங்களெல்லாம் பெண்களுக்கு எதிராக இந்த மாதிரி ரேப் பண்றவங்கள தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும்.
சார்
முக்கியமா சார் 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 முக்கியமா இந்த மதுக்கடைகள் தான் அதிகமா இது காரணம் அப்படிங்கிறாங்க எல்லா பக்கமுமே.
சார் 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 இப்ப சார் சார்
அதுக்கு ஏதாவது நீங்க உங்க சார்பா என்ன சொல்றீங்க?
ஆட்சி அவங்களுடைய தேர்தல் அறிக்கையில சொன்னாங்க, ஆண்டுதோறும் படிப்படியாக மதுக்கடைகளை குறைப்போம் அப்படின்னு. ஆனா இவங்க வந்து ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. என்ன டார்கெட் வச்சிருக்காங்கன்னா, இந்த வருஷம் அறுநூறு கோடி ரூபா, அதுக்கப்புறம் இந்த அடுத்த வருஷம் எழுநூறு கோடி ரூபான்னு ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. இதே மாதிரி டார்கெட்டை ரிவ்யூ மீட்டிங் போட்டு இந்த கொலை குற்றங்களை தடுப்பதற்கு என்ன டார்கெட் அப்படின்னு வச்சிருந்தா நல்லா இருக்கும். இன்னைக்கு இவ்வளவு தூரம் இன்னைக்கு தீபாவளியில பாத்தீங்கன்னா எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு இன்னைக்கு மது விற்பனை அதிகமா இருக்கு.
சார் இப்போ
சார் இப்ப இளைஞர்கள் மத்தியில அவங்க வந்து வழக்கமா வந்து சாதாரணமா கையில அரிவாள், கத்தி இது போன்று வந்து சுத்தி திரிவது வந்து இருக்கு. இதனாலதான் வந்து இப்ப நேற்று நடந்த சம்பவம் பாத்தீங்கன்னா அந்த அரிவாள் வெட்டப்பட்ட சம்பவத்தை பார்த்து காவல்துறையே பயந்துருக்காங்க. பதினொன்றரைக்கு நடந்த சம்பவம் நாலு மணிக்கு அந்த பொண்ணு தான் தப்பிச்சு வந்திருக்கே தவிர காவல்துறை போய் இது பண்ணல. ஏன்னா போனா காவல்துறைக்கும் பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் இருக்கு. அப்படிங்கிற போது இளைஞர்கள் வந்து இந்த அதிக அளவுல இந்த ஆயுத கலாச்சாரத்துல தமிழ்நாட்டில் ஈடுபட்டிருக்கிறது எப்படி பாக்குறீங்க?
திமுக ஆட்சி வந்த நாள்ல இருந்து ஆயுத கலாச்சாரம், பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமைகள், ரேப், கஸ்டோடியல் டெத், இதுவரைக்கும் முப்பத்தோரு லாக்அப் மரணங்கள் நடந்திருக்கு. சாத்தான்குளத்தில் நடந்த மரணத்திற்கு எவ்வளவோ போராட்டங்கள், ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. இன்னைக்கு சிவகங்கையில நடத்தின லாக்அப் டெத்துக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்க? சார் அப்படி மன்னிப்புக்கு ஒரு சாரி தான் கேட்டிருக்காங்க.
சார் இப்ப வைஸ் வைஸ் பிரசிடென்ட் விசிட் அப்போ நடந்த ஒரு பாதுகாப்பு ஒரு குளறுபடி இப்ப அதை தொடர்ந்து நேற்று இரவு நடந்திருக்கு. சோ கோவை மாவட்டத்துல போலீசிங் கண்காணிப்பு டோட்டல் ஃபெயிலியர் அப்படிங்கிறது உங்களுடைய இறுதி.
டிபியோட இதில் வந்து நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணோம்.
நூத்துக்கு இருநூறு சதவீதம், நூத்துக்கு நூறு இல்லை, நூத்துக்கு இருநூறு சதவீதம் கோவை மாவட்டத்தில் காவல்துறை சரியில்லை. அதே மாதிரி மற்ற எல்லா இடங்களிலுமே காவல்துறை தன்னுடைய கட்டுப்பாட்டிலே, முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் காவல்துறை இல்லை என்பதுதான் நிரூபிக்கிறது.
சம்பவம் நடந்த இடத்துல நிறைய மதுபாட்டில் இருக்கு, மெடிசன்ஸ் வேஸ்டேஜ் நிறைய இருக்கு. ரொம்ப இருட்டான பகுதி. அந்த குடியிருப்பு வாசிகளை அந்த பகுதியில் அடிக்கடி வந்து எல்லாம் சூழ்றாங்கன்னு காவல்துறை ஏற்கனவே சொன்னதா சொல்றாங்க. அதை தாண்டி இந்த பாதுகாப்பு கேள்விக்குறியானது காரணம்.
காவல்துறையுடைய மெத்தன போக்கு தானே உங்களுக்கு. நீங்க அன்னைக்கு வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா வரும்போது ரெண்டு பேர் வந்து மோதி இருக்கிறாங்க. அப்போ அதையே சாதாரணப்பட்டிருக்காங்க. எங்க மாவட்ட ஆபீஸ்ல இருந்து எல்லாரும், மாவட்ட அலுவலகத்திலிருந்து எல்லாருமே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. இதை காவல்துறையினுடைய மெத்தன போக்கு தான். நீங்க
ரெண்டே விஷயம் தான்.
எக்ஸாம்பிள்.
ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே மாநில தலைவர் தமிழகத்தில் குறிப்பாக திராவிட மாடல் ஆட்சி வந்ததற்கு பின்பாக பெண்களுடைய பாதுகாப்பு எந்த அளவுக்கு கேள்விக்குறியாகிக் கொண்டிருக்கிறது அப்படிங்கறத சொன்னாரு. Coimbatore ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான நகரம் என்கின்ற இடத்தை வைத்திருந்த ஒரு கோவை இன்றைக்கு ஏதோ கிராமப்புறத்தில் அல்ல, யாரோ ஆள் அரவமற்ற பகுதியில் அல்ல, சர்வதேச விமான நிலையத்திற்கு அருகிலேயே இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயமா பார்க்கிறோம். ஏனென்றால் கோவை தொழில் வாய்ப்புகள் அதிகமா இருக்கக்கூடிய பகுதி மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்களை சார்ந்த பல்வேறு நகரங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் கூட தங்கள் பெண் குழந்தைகளை படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் நம்பிக்கையாக பயமில்லாமல் அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு கோவை மாவட்டத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கிறது என்றால் எந்த அளவிற்கு இந்த பகுதியின் மீது அக்கறை இல்லாமல் திமுக திமுக அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். இங்கு இந்த சம்பவம் மட்டுமல்ல, தமிழகம் முழுவதுமே கடந்த ஐந்து வருடங்களாக பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள் பல மடங்கு அதிகரித்திருக்கிறது. சட்டப்பேரவையிலே இது குறித்து நாங்கள் கேள்வி எழுப்புகின்ற பொழுது சமூக நலத்துறை அமைச்சரே இதை ஒத்துக்கொண்டார். ஆனால் அதற்கு அவர்கள் சொன்ன பதில், பெண்களுக்கு விழிப்புணர்வு வந்துட்டு இருக்குது, அதனாலதான் கேஸ் வந்து நம்பர் ஜாஸ்தி ஆகுதுன்னு சொல்லி ஒரு சமாளிப்பான ஒரு பதில சொன்னாங்க. ஆனா இன்றைக்கு உண்மையிலேயே அதிலும் வெளியூரிலிருந்து தங்கள் குழந்தைகளை, பெண் குழந்தைகளை இங்கு படிப்பதற்கும் வேலை செய்வதற்கும் அனுப்பி இருக்கக்கூடிய பெற்றோர்களுக்கு இது கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இம்மாதிரியான மெத்தன போக்கை, அவர்களுடைய அலட்சியத்தை, பொறுப்பின்மையை தொடர்ச்சியாக கேள்வி கேட்டுக் கொண்டிருக்கிறோம், மக்களுக்கும் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதில் மாநிலத்தினுடைய தலைவர் தமிழகத்திலே இதற்காக மாவட்டந்தோறும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என அறிவித்திருக்கிறார். இன்று மாலையே மகளிர் அணி சார்பிலே கோவையிலேயும் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. அதே சமயம் பெண்களுக்கும் நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். இளம் பெண்கள், உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு சுயமாக என்னென்னவெல்லாம் நாம் அதற்காக பயிற்சி எடுத்துக்கொள்ளணுமோ, இல்ல அந்த பாதுகாப்பு நடைமுறைகள் கையில வச்சுக்கணுமோ, பெப்பர் ஸ்ப்ரே மாதிரி எல்லாம் இன்னைக்கு நிறைய இருக்கு. அதையும் நாமளும் வந்து இந்த நேரத்துல வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு அவசியம் உள்ளாகிறது. ஏனென்றால் வாக்களித்த அரசாங்கம் நம்மளை காப்பாற்ற போது நாம நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய சூழலுக்கு உருவாகிறோம். அதனால் இன்று வரக்கூடிய இந்த காலத்தில் பெண் குழந்தைகள், வேலைக்கு செல்கின்ற பெண்கள் சுயமாக பாதுகாத்துக் கொள்வதற்கும் ஒரு ஏற்பாடுகளை நாம் தயாராக வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு அவர்களுடைய சுயநலமும் குடும்ப நலமும் தான் அதிகமாக முக்கியத்துவம் கொடுக்கின்ற போது நம்மை காப்பாற்றுவதற்கு நாமும் சில ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை. ஆனாலும் கூட இந்த குறிப்பிட்ட இந்த சம்பவத்திற்கு எதிராக மாநில அரசு எந்த அளவுக்கு இது தோல்வி அடைந்திருக்கிறது என்பதை காட்டும் முகமாக மகளிர் அணி சார்பில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுக்க நடத்த போறோம்.
ஏற்கனவே இந்த முஸ்கான் ரித்திக் சம்பவம் கோவையில் நடந்தப்போ என்கவுண்டர் பண்ணியிருந்தாங்க அந்த குற்றவாளிகளை. அது போன்ற ஒரு இது இதில் பண்ணணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்லைங்க, நான் இந்த என்கவுண்டர் பண்றது, இந்த என்கவுண்டர் எப்படி தமிழ்நாட்டுல ஆயிட்டு இருக்குன்னா, ரொம்ப பரபரப்பான எமோஷனலான ஒரு விஷயம் நடக்கும்போது உடனே குற்றவாளிகளை பிடிச்சு, இல்ல அவங்க குற்றவாளிகளா இல்லையான்னு தெரியாமையே ஒரு ரெண்டு பேர்த்த என்கவுண்டர்ல போட்டா வேலை முடிஞ்சதுன்னு கையை கழுவிட்டு போற மனப்பான்மை தமிழக அரசு கிட்ட இருக்கு. இது முற்றிலுமாக அவர்கள் பொறுப்பை கை நழுவுகின்ற செயல். நான் வந்து இமீடியட் நெருக்கு ரியாக்ஷனுக்காக நீ யாராவது ஒருத்தர் பண்ணுன்னு நான் சொல்ல வரல. எதுவா இருந்தாலும் சட்டத்தின்படி நடக்க வேண்டும் என்பதுதான் எங்களோட கோரிக்கை. ஆனால் அதே சமயம் இந்த மாதிரியான தொடர்ச்சியான சம்பவங்கள் என்பது எந்த அளவிற்கு திராவிட மாடல் அரசு தோல்வி அடைந்த அரசாக, பெண்ணுரிமை பேசுகின்ற திமுக அரசு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காத அரசாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதை மக்களுக்கு சொல்கிறோம்.
உண்மையான குற்றவாளிகளை பிடிக்கணும்.
பெண்களுக்கு துப்பாக்கி வழங்குவாங்க பாதுகாப்பு.
ஏற்கனவே சொன்னீங்களா, பதினேழு கொலைகளை பண்ணியிருக்காங்க சொல்லும்போது பதினேழு ஜெயிலில் இருக்கவன் யார்?
இது வந்து நீங்க கிண்டலா கேக்குறீங்களா? நாங்க எவ்வளவு தூரம் வந்து எங்களோட வேதனையை சொல்றோம், அப்ப வந்து நீங்க துப்பாக்கி கொடுக்கலாம்னு கேட்டா இந்த நாட்டுல சட்டத்துல துப்பாக்கி வழங்குவதற்குன்னு சில வரைமுறைகள் இருக்கு.
உண்மையான பெரிய லெவலில் எஃபெக்ட். அதை மேற்கோள் காட்டி கண்டுபிடிப்பாங்க.
மோசமான கவர்மெண்ட், அதனால நாமள வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு என்ன மாதிரி இருக்கணுங்கிறத ஒரு செல்ஃபுக்காக நாங்க சொல்றோம். அதனால தயவு செய்து இதை சரியான முறையில் நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பது எங்கள் கோரிக்கை.
இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள்லாம் நடந்ததுன்னா.
ஏற்கனவே இல்லை ஏற்கனவே கொங்கு பெல்ட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா தோட்டத்துலேயும் தோட்டங்கள் தான் பாதுகாப்பாக இருப்பாங்க. தோட்டங்களே புகுந்து புகுந்து வெட்டி வயசானவங்களை வெட்டி காதை அறுத்து எல்லாம் வந்து கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. கொலை செஞ்சுட்டு கொள்ளையடிச்சிட்டு போனாங்க. அப்போ என்னென்னா யாரே ஒருத்தனை பிடிக்கும்போது ஒரு கேஸ் தான் இருக்குன்னு பார்த்தா அவனோட பதினேழு கேஸ் அவன் பேர்ல இருந்துச்சு. ஆனால் இது மாதிரி நம்ம சகோதரி சொன்ன மாதிரி உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும். அதே நேரத்தில் காவல்துறை ஏன் இரவு நேரங்களில் ரோந்து போகலை coimbatore ல? ஏன் காவல்துறை கண்காணிப்பில் ஒரு இடங்களையும் கண்காணிப்பில் இல்லை அப்படிங்கிறத எங்களுடைய குற்றச்சாட்டு. இதை தமிழக அரசு புரிந்து கொண்டு நடவடிக்கை. சரி, போ.